வணக்கம் நண்பர்களே. ஒரு மேடை அமைஞ்சா அந்த மேடை எதற்கானது, என்ன பர்பஸ்க்காக அந்த மேடை அமைக்கப்பட்டிருக்கிறது, அங்கே கூடியிருக்கிற கூட்டம், அவங்க மத்தியில் நம்ம என்ன பேசணும், எப்படி பேசணும், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இதை முழுசாக புரிஞ்சுக்கிட்டு பேசுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நடிகர்களில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களை சொல்லலாம். நீங்கள் அவரை எந்த விழாவுக்கு வேண்டுமானாலும் அழைக்கலாம். அவர் விருப்பம்தான், அதற்கு ஈடுபாடு இருந்தால் அவர் வருவார். அப்படி வந்துட்டார்னா அந்த மேடைக்கு நூறு சதவீதம் பொருத்தமாக சரியாக அந்த கருத்துக்களை சொல்லிட்டு போகிறதுல சூப்பர் ஸ்டார் Rajinikanth உக்கு இணையாக வேறு யாரையும் சொல்ல முடியாது. அது இலக்கிய மேடையாக இருக்கலாம், சினிமா மேடையாக இருக்கலாம், அரசியல் மேடையாக இருக்கலாம், ஆன்மீக மேடையாக இருக்கலாம். இது எந்த மேடையாக இருந்தாலும் அதில் அந்த கூட்டத்துக்கு தேவையான அந்த கருத்துக்களை மிகவும் ஜனரஞ்சகமாக ரொம்ப ரசித்து சிரிக்கிற மாதிரி வந்து அவர் பேசிட்டு போயிடுவார். நான் பல உதாரணங்களை சொல்ல முடியும். நீங்கள் எஸ் ராமகிருஷ்ணனுக்கு அந்த இயல் விருது கிடைச்சப்போ காமராஜ் அரங்கத்தில் நடந்த அந்த பாராட்டு விழா, அந்த விழாவில் அவ்வளோ பேரும் இலக்கியவாதிகள், மிகப்பெரிய பத்திரிகையாளர்கள், அரசு அதிகாரிகள் அவ்வளோ பேரும் கலந்துக்கிட்டு இருந்தாங்க. அத்தனை பேரையும் அப்படி ஜஸ்ட் லைக் that அந்த மிஞ்சுற அளவுக்கு வந்து பேசுனது யாருன்னா சூப்பர் ஸ்டார் தான். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசியிருப்பார். அரங்கமே அப்படியே ஸ்தம்பிச்சு போச்சுன்னு சொல்லலாம். அதில் வந்து எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் வந்து he was honoured. உண்மையிலேயே மிகப்பெரிய பெருமை எனக்கு இந்த பேச்சு அப்படின்னு வந்து சொன்னார். யோசிச்சு பாருங்க, அவர் பெரிய எழுத்தாளர், இவர் எழுத்தாளர் கிடையாது, இலக்கியவாதி கிடையாது, பெரிய புலவர்லாம் கிடையாது, இத்தனைக்கும் தமிழில் பெரிய புலமை கூட கிடையாதுன்னு எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிற ஒருத்தர் அந்த மேடையை வந்து அத்த அந்த அளவுக்கு சிறப்பாக வந்து பெருமைப்படுத்திட்டு போயிட்டார். அண்மையில் அந்த வேள்பாரி அந்த ஃபங்க்ஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இளையராஜாவுக்கு நடந்த அந்த நிகழ்ச்சியில் ரஜினியோட பேச்சை பார்த்துருப்பீங்க. இப்படி எந்த மேடையாக இருந்தாலும் ரஜினியினுடைய பேச்சு அந்த மேடைக்கு ஏற்ப பக்காவாக இருக்கும். எதுக்கு இவ்வளோ பெரிய பில்டப்புன்னு சொல்கிறீங்களா? இது ரஜினியை பற்றி பேசுகிறதுக்கு நான் சொல்ல வரல, ஒரு உதாரணத்துக்காக அவரை சொல்கிறேன். நேற்று வந்து Kalviyil Sirantha Tamilnadu அப்படிங்கிற ஒரு விழா வந்து நடந்தது. நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையேற்று நடத்திய ஒரு மிகச்சிறந்த விழா அப்படின்னு சொல்லலாம். அதில் தெலுங்கானா முதல்வர் திரு Revanth Reddy கலந்துக்கிட்டார். அதே போல் பல ஆளுமைகள் அதில் கலந்துக்கிட்டாங்க. அதாவது ஒரு ரேண்டமாக இவங்கெல்லாம் கூப்பிடலாம் நினச்சி கூப்பிட்ட மாதிரி தெரிஞ்சது. அது உதயநிதி ஸ்டாலினுடைய ஏற்பாடு. அரசியலில் இவங்க பெரிய ஒரு ஆளுமைகள் இவங்க கலந்துக்கிட்டாங்க. அந்த பக்கம் பார்த்தா திரைத்துறையிலிருந்து இளைஞர்களின் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்கிற சிவகார்த்திகேயனை கூப்பிட்டுருந்தாங்க. அதே போல் இயக்குநர்கள் வெற்றிமாறன், அப்புறம் தமிழரசன் பச்சைமுத்து, மிஷ்கின், தியாகராஜன் குமார் ராஜா, இந்த மாதிரி நிறைய ஒரு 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 மிக்ஸ்டு ஒரு ஆளுமைகள் இவங்க எல்லாருமே வந்து அவர் அழைச்சிருந்தார். அவங்க எல்லாரும் இந்த விழாவில் கலந்துக்கிட்டு பேசினாங்க. உண்மையிலே மிக இனிமையான ஒரு அனுபவமாக இருந்தது. அந்த நிகழ்ச்சியை பார்க்குறதுக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நம்ம மாநிலம் வந்து எப்படியெல்லாம் சாதிச்சிருக்கு இந்த நான்கரை ஆண்டு கால மு க ஸ்டாலின் தலைமையிலான இந்த ஆட்சியில் இந்த மாநிலம் என்னவெல்லாம் சாதிச்சிருக்கு, குறிப்பாக கல்வியில் நம்முடைய பெருமை என்ன அப்படிங்கிறத வந்து பறைசாற்றுகிற ஒரு விழாவாக இருந்தது. அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட Revanth Reddy, ஆ தெலுங்கானா முதல்வர், அவர் வந்து தமிழ்நாட்டின் திட்டங்கள் எப்படியெல்லாம் வந்து அவங்களுக்கு உந்துதலாக இருக்குது, முன்னுதாரணமாக இருக்குது, இந்த திட்டங்களை எல்லாம் வந்து நாங்கள் ஆ தெலுங்கானாவில் வந்து அப்படியே நாங்கள் கடைபிடிக்க போகிறோம், அமல்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக நம்ம முதல்வரை பார்த்து அவர் சொன்னார். இந்த நான் முதல்வன் திட்டம், அதே போல் காலை உணவு திட்டம், அப்புறம் இளைஞர்களுக்கு அதாவது படிக்கிற போதே வந்து அவங்களுக்கு அந்த ஸ்காலர்ஷிப் கொடுக்குற அந்த திட்டம், இப்படி ஒரு நான்கு திட்டங்கள் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்ற பிறகு அமல்படுத்திய திட்டங்கள் அதெல்லாம். அதற்கு முன்பு கலைஞர் காலத்தில், ஜெயலலிதா காலத்தில் இருந்த திட்டங்கள் எல்லாம் இதெல்லாம் இதெல்லாம் முழுக்க முழுக்க மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த இளைஞர் சமுதாயத்துக்கு நான் ஒரு முதலீடாக இதெல்லாம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அமல்படுத்திய திட்டங்கள் இதெல்லாம் வந்து பெரிய செலவு தான். ஆனால் அதை நான் செலவாக பார்க்கல. இந்த தமிழ்நாட்டின் இளைஞர்களுக்கு நான் செய்கிற முதலீடு இது. இன்னும் ஐம்பது ஆண்டுகள், இன்னும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் இந்த தமிழ் சமூகம் வந்து பலனடைய போகிற திட்டங்கள், இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு தொடர்ச்சியாக பயன் தருகிற திட்டங்கள் அப்படின்னு சொல்லி அமல்படுத்திய நான்கு திட்டங்களை நாங்கள் தெலுங்கானாவில் இதை வந்து அமல்படுத்த போகிறோம். எங்களுக்கு இதில் முன்னோடி, எங்களுக்கு வழிகாட்டி முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக Revanth Reddy சொன்னதை கேட்கும்போது உண்மையாகவே ரொம்ப தலை நிமிர்ந்து நிற்கிற ஒரு உணர்வு வந்து நமக்கு ஏற்படுது. இந்த மாதிரியான ஒரு முதலமைச்சர் வந்து இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் அமையவே இல்லை. இதுக்கு முன்னே இருந்தவங்களெல்லாம் வந்து சிறுமைப்படுத்துறதா அர்த்தம் இல்லை. அவர்களெல்லாம் அவரவர் என்ன நினைச்சாங்களோ அதையெல்லாம் வந்து செஞ்சாங்க. எல்லோருமே வந்து இந்த சமூகத்துக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்சி தான் செஞ்சாங்க. அவங்க யாரையுமே வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. முதல்வராக வந்து உட்கார்ந்த பிறகு என்னெல்லாம் வந்து செய்ய முடியும் நம்மால் அப்படிங்கிறத வந்து அவங்க செஞ்சு காமிச்சாங்க. அது இந்த சமூகத்துக்கு பலனளிச்சுக்கிட்டு இருக்கு. இவர் எப்படின்னா பலபடி மேலே போயிட்டு இந்த அரசு திட்டங்கள் எல்லாம் வெறும் சலுகை திட்டம் இல்லை, இலவச திட்டம் இல்லை, தேர்தலுக்கான திட்டம் இல்லை. இது எல்லாமே வந்து எதிர்காலத்துக்காக நான் போடுகிற அடித்தளம், எதிர்காலத்துக்காக இப்போ நான் செய்கிற முதலீடு இது அப்படின்ற கண்ணோட்டத்தோட ஒரு முதல்வர் வந்தாருன்னா அது மு க ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான். அதை வந்து அவர் மிக சிறப்பாக அந்த நான்கரை ஆண்டுகளில் செய்து முடிச்சிருக்காரு. அதை நேற்றைய அந்த மேடையில் வந்து எல்லோரும் பேசும்போது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. முதல்வர் அவர்கள் இந்த மாதிரி மேடைகளை இனி தொடர்ச்சியாக வந்து அமைக்கணும். இதுதான் இப்போ தேவை. ஏன்னா இங்கே பல தற்குறிகள் வந்து பொய்யை மட்டுமே தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் விதைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த பொய்கள் வந்து திரும்ப திரும்ப சொல்லும்போது உண்மையாகி விடுகிற ஆபத்து இருக்குது. அதனால் உங்கள் சாதனைகளை நீங்கள் தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு நிலை தேவைப்படுது. இப்போ அதை நீங்கள் இருக்கிற இன்னும் எட்டு மாத காலம் இருக்குது. இந்த எட்டு மாத காலத்தில் ஒரு எட்டு மேடைகளை இந்த மாதிரி வந்து நீங்கள் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு இந்த இளைஞர்கள் சார்பாக வந்து அது கேட்டுக்கிறேன். ஏன்னா இன்றைக்கு இந்த மாதிரி விழாக்கள் இளைஞர்களுக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. அவங்கெல்லாம் தான் வந்து சில தவிட்டு தற்குறிகள் பின்னாடி போ போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்குது. ஏன்னா அது ஒரு கவர்ச்சி, ஒரு மாயை, அதில் மயங்கி அவங்க போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த இளைஞர்களுக்காக இந்த விழா வந்து தொடர்ச்சியாக முதல்வர்கள் ஏற்பாடு பண்ணோம், துணை முதல்வர்கள் அதை செய்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த விழாவில் முக்கியமான நான் சொல்ல வந்தது என்னென்னா, இதில் சிவகார்த்திகேயன், நடிகர் சிவகார்த்திகேயன் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு அவர் மாணவர்கள் மத்தியில் பேசின விதம் இருக்க எனக்கு உண்மையாக ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதாவது சிவகார்த்திகேயன் சிறப்பாக பேசலைன்னா தான் ஆச்சரியம். ஏன்னா அவர் ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளர், பேச்சு தான் அவருடைய மூலதனம். அதனால் அவர் சிறப்பாக பேசுவார், அது வேறு விஷயம். ஆனால் Kalviyil Sirantha Tamilnadu அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில் பல ஆயிரம் அந்த இளைஞர்கள், மாணவ மாணவிகள் கலந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து முன்னுதாரணமாக ஒரு பேச்சு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத காட்டுற மாதிரி இருந்தது சிவகார்த்திகேயன் பேச்சு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக கூட இருந்தது. என்னம்மா என்ன மாதிரியான ஒரு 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 ஸ்ட்ரக்சரல் ஸ்பீச், அதாவது ஒழுங்காக கட்டமைக்கப்பட்ட ஒரு பேச்சுன்னு சொல்லுவோம்ல, சும்மா வாய்க்கு வந்து அடிச்சு விடுறதெல்லாம் கிடையாது. சும்மா வந்து பேருக்கு முகஸ்துதி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஒரு சிஎம் இருக்கார், இன்னொரு Telangana CM இருக்கார், துணை முதல்வர் இருக்காங்க, பல அமைச்சர்களும் பல முக்கிய பிரமுகர்களும் இருக்காங்க. அவர்கள் மத்தியில் ஒரு பண்பட்ட பேச்சு அப்படின்னா எப்படி இருக்கணுங்கிறதுக்கு நேற்றைய சிவகார்த்திகேயன் பேச்சு ஒரு முன்னுதாரணமாக சொல்லலாம். மிகச்சிறப்பாக பேசினார். மாணவர்களுக்கு என்ன கன்வே ஆகணும், மாணவர்களை பார்த்த உடனே அவங்கள ஓட்டா நினைக்கிறது தற்கூரி அரசியல்.
இவ்வளோ பேர் வந்துக்கிறீங்க, உங்கள் வீட்டில் இவ்வளோ ஓட்டு இருக்கும், அந்த ஓட்டையெல்லாம் கொண்டு வந்து என்கிட்ட கொட்டுறது உங்கள் வேலை தான், உங்களுக்கு அவார்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிற தற்குறித்தனம் கிடையாது இது. அவர் அந்த இடத்துல இந்த மாணவர்களை எதை நோக்கி வழி நடத்தணும், அவங்களுக்கு சேர வேண்டிய கருத்து என்ன, நம்ம என்ன சொல்லணும், நம்ம அவங்களுக்கு எப்படி வழிகாட்டியாக முன்னுதாரணமாக நிற்கிறோம், இதை வந்து தன்னுடைய பேச்சில் வந்து அவ்வளோ அழகாக சிவகார்த்திகேயன் வந்து சொன்னார். படிப்பு எவ்வளோ முக்கியம். இன்னைக்கு படிப்பு தேவையில்லடா, படிக்கலாம் கூட பரவாயில்ல, நான் என்ன படித்தா வந்தேன், இப்படி சொல்கிற தவிட்டு தற்குறிகள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. குறிப்பாக நீட்டே எழுதணுமா, நீட் இல்லைன்னா வந்து பொழப்பு இல்லையா, உங்களுக்கு லைஃப் இல்லையா அப்படின்னு கேட்குற முட்டாள்தனமான சில நடிகர்கள் வந்து இன்னைக்கு தலைவர்களை ஊரெல்லாம் வந்து ஃபிலிம் காமிச்சு எடுத்துடுறாங்க. அவர்கள் மத்தியில் சிவகார்த்திகேயன் எந்த அளவுக்கு பொறுப்பாக கல்வியினுடைய முக்கியத்துவத்தை மாணவர்களுக்கு எடுத்து சொன்னாருங்கிறதுக்கு நேற்றைய நிகழ்ச்சி முக்கியமான ஒரு உதாரணம். படிங்க, படிப்பு கையில் இருந்தால் எப்போ வேணாலும் வந்து அது உனக்கு உதவும். இப்போ நான் நடிப்பு நடிகனாக இருக்கேன், நாளைக்கே இங்கே எனக்கு இடம் இல்லை, இங்கே படி இனி தொடர்ந்து நடிக்க முடியாது, வாய்ப்பு இல்லை அப்படின்னா நான் கவலையே பட மாட்டேன். உண்மையாகவே நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா நான் ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டு, என் கையில் ஒரு எம்பிஏ பட்டம் இருக்குது. இதை படித்து முடிச்சேன்னா எங்கே போனாலும் வந்து கையை ஊனி எந்திரிச்சு நிற்க முடியும், என்னால் பெரிய பதவிகளில் போய் உட்கார முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. படித்த ஒவ்வொருத்தனுக்கும் அந்த நம்பிக்கை கண்டிப்பாக வரும். படிச்சுட்டாலே போதும்டா உனக்கு அந்த நம்பிக்கை வரும் அப்படிங்கிற அந்த தன்னம்பிக்கையை வந்து அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக பக்குவமாக தம்பி சிவகார்த்திகேயன் வந்து எடுத்து சொல்லியிருந்தார். உண்மையாகவே வந்து ஹேட்ஸ் ஆஃப். இந்த மாதிரியான பேச்சுக்களை வந்து தொடர்ச்சியாக சிவகார்த்திகேயன் செய்யணும். நான் நிறைய அவருடைய இசை வெளியீட்டு விழா மேடைகள்லாம் சிவகார்த்திகேயன் பேச்சை கேட்டிருக்கேன். ஒரே ஒரு முறை தான் அவர் ரொம்ப உணர்ச்சிவசப்பட்டு அது நிறைய கொஞ்சம் அது ஒரு ட்ராமா மாதிரி ஆகிப்போச்சு அந்த ரெமோ அந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா நன்றி அறிவிப்பு விழாவில். ஆனால் அதன் பிறகு வந்து எல்லா மேடைகளிலுமே வந்து ரொம்ப கவனமாக கண்ணியமாக பேசக்கூடிய ஒரு சிவகார்த்திகேயன். இந்த மேடை வந்து அவருடைய பேச்சினுடைய உச்சமாக இருந்தது. நிறைய நான் வந்து சமூக வலைதளங்களில் இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள இந்த விழா நடந்து இன்னும் பன்னெண்டு மணி நேரம் கூட ஆகலை, ஆனால் அதுக்குள்ள சிவகார்த்திகேயனை மற்ற அந்த தற்குறி நடிகர்களோட வந்து கம்பேர் பண்ணி எப்படி பேசுகிறார் பார், நீ எப்படி வந்து ஒரு கல்வி விழா அப்படின்னு நடத்தி மாணவர்களை தப்பாக வழி நடத்துகிற, அவர்களை வந்து வாக்குகளை ஓட்டா மட்டுமே பார்க்குற, அரசியலுக்கு வந்து பயன்படுத்துகிற அந்த சுயநலத்தை வந்து காட்டுற. ஆனால் இந்த சிவகார்த்திகேயன் இளம் வயது தான், இருபத்தஞ்சு படம் தான் பண்ணியிருக்காரு. ஆனால் என்ன மாதிரி வந்து அவர் மாணவர்களை வழி நடத்துகிறாரு, அவங்களுக்கு தன்னுடைய என்ன கருத்து போய் சேரணும், அவங்கள எப்படி வந்து முன்னுதாரணம் அவங்களுக்கெல்லாம் முன்னுதாரணமாக நிற்கணும் அப்படிங்கிறத செயலில் காமிச்சிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்பேரிசன்ஸ் வந்து பார்க்க முடிஞ்சுது.
நான் ரஜினிக்கு மட்டும் இல்லை, வேறு யாருக்குமே அந்த கம்பேரிசனே வைக்க மாட்டேன். சிவகார்த்திகேயனுக்கும் அந்த கம்பேரிசன்லாம் தேவையில்லை. ஏன்னா சிவகார்த்திகேயன் படித்தவர், சிவகார்த்திகேயன் அந்த பண்பு தெரிந்தவர், பண்பட்ட ஒரு மனிதர் அப்படிங்கிறத அவர் பல இடத்துல காமிச்சிட்டார். வேற இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரசியல் வெறும் பதவி, அதை ஒரு பிஸ்னஸாக மட்டுமே பார்க்குற ஒரு நபர் தான் விஜய் அப்படிங்கிற ஒரு தற்குறி. அவரை இங்கே கம்பேர் பண்ணல நான். ஏன் அதை திரும்ப சொல்கிறேன்னா, ஒரு கல்வி மேடையை எப்படி ஒரு சுயநல மேடையை அவர் மாற்றிட்டாரு, ஒரு கல்வி மேடையில் எப்படி வந்து அவங்களுக்கு முன்னுதாரணமாக நிற்கணும் அப்படின்னு இவர் காட்டுறார் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த கம்பேரிசனை நான் சொல்கிறேன். ஸோ நேற்றைய அந்த Kalviyil Sirantha Tamilnadu, அதில் இந்த நடிகர்கள், திரைப்படத்துறையை சேர்ந்தவர்கள், இவங்க அவ்வளோ பேருமே வந்து அதில் பேசுனாங்க. அவங்க பேசும்போது இந்த தமிழ்நாட்டினுடைய பெருமை என்ன, தமிழ்நாடு எப்படியெல்லாம் இந்தியாவுக்கே முன்னுதாரணமாக திகழுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து மக்கள் உணர்ந்திருப்பாங்க. இதெல்லாம் உச்சகட்டமாக வந்து Revanth Reddy அவர் வந்து ஒரு மாநிலத்தோட முதல்வர், அவர் சொல்றாரு இந்தியாவிலேயே மிகச்சிறந்த முதல்வர் மு க ஸ்டாலின், அவரை நீங்கள் முதல்வராக அடைஞ்சிருக்கிறது வந்து நீங்கள் செய்த பாக்கியம், நீங்கள் செய்த புண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டார். நீங்கள்லாம் ரொம்ப லக்கி பர்சன்பா, இந்த மாதிரி ஒரு சிஎம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டார். இதை விட வேற என்ன வேணும்? வேற யார் சர்டிஃபிகேட் கொடுக்கணும்? இந்த சா இந்த இந்த சான்று ஒரு பொதுமக்கள் கொடுத்தா கூட நீங்கள் அவங்க இதை கட்சி சார்பான்னு சொல்லலாம். ஒரு மாநிலத்தின் முதல்வர், வேறு கட்சியினுடைய தலைவர் அவர், அவர் வந்து முதல்வரை வாழ்த்திட்டு போறாரு. ஆனால் இங்கே முதல்வராக இருந்த இன்னொரு தற்கூரி எடப்பாடி பழனிசாமி போயிட்டு அங்கே Kalviyil Sirantha தமிழ்நாடா, நம்ம தமிழ்நாட்டில் கல்வி நல்லா இல்லை, இங்கே கல்வி தரமே இல்லைன்னு உளறிக்கிட்டு இருக்காரு. நாலரை வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் தான் சிஎம், அதே நாலரை வருஷத்தை நீங்கள் சிஎம்மாக இருந்தவங்க. அப்படி நாலரை வருஷத்துல இப்போ தமிழ்நாட்டை சீரழிச்சிட்டு போயிட்டீங்க. தமிழ்நாடு குட்டிச்சவராக தான் நீங்கள் வச்சு வச்சுருந்தீங்க இல்லையா? அதனால தான் வந்து இந்த மாதிரி பேச்சு எடப்பாடிக்கு வருது. ஏனையோ இதெல்லாம் இந்த குப்பையெல்லாம் நம்ம ஒதுக்கி விடுவோம். ரொம்ப பெருமையான ஒரு நிகழ்வாக அதை பார்த்தா இது தொடர்ந்து நடக்கணும். தேர்தல் தேர்தலை முன்வைத்து அல்ல, இந்த மக்கள் வந்து இந்த மாதிரி தற்கொலைகள் பின்னாடி போயிடக்கூடாது, அல்லது இவர்களுடைய பொய்யான பிரச்சாரத்தை வந்து நம்பிடக்கூடாதுங்கிறதுக்காகவாவது இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்துங்க. சிவகார்த்திகேயன் மாதிரியான திரைக்கலைஞர்களை தொடர்ச்சியாக பயன்படுத்துங்க. அவங்கெல்லாம் வந்து மனசார வந்து நிச்சயமா வாழ்த்துவாங்க. ஏன்னா அவர்களுக்கு எந்த நெருக்கடியும் தராத ஒரு அரசா இந்த திமுக அரசு இருக்கு. அதனால அந்த மாதிரியான நல்ல கலைஞர்களை தொடர்ந்து பயன்படுத்திங்க. தேவைப்பட்டா சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஏ கூட இந்த மாதிரி விழாக்களுக்கு வந்து பேசுவார் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய நம்பிக்கை. ஏன்னா இது எவ்வளவு நல்ல விஷயம், எவ்வளவு நல்ல விஷயங்கள் மக்களை போய் சேரணும் அப்படிங்கிறதுல வந்து மிகுந்த ஆர்வம் கொண்டவர் தான் Rajinikanth அவர்களும். Rajinikanth மாதிரி, அஜித் மாதிரி அந்த மாதிரியான நடுநிலையாளர்களை எல்லாரும் வந்து இந்த மாதிரி மேடைகளுக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் பயன்படுத்தணும். நான் முன்னே பல முறை சொல்லியிருக்க, அரசே மேடை அமைச்சு கொடுக்கும், ரஜினி சார் வந்து இந்த அரசை, இந்த அரசின் திட்டங்களை ஆதரித்து பேச வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால், எனக்கு வந்து இந்த விழாவை பார்க்கும்போது இந்த மாதிரியான விழாக்கள் இனி வரும் நாட்களில் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதில் சூப்பர் ஸ்டார் ரஜினியும் வரலாம். நான் வந்து எந்த ஒரு பொது நிகழ்வும் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு ஒதுங்கி இருக்கிற அஜித்தை கூட வரலாம். இன்னும் பல அரசியலுக்கு அப்பாற்பட்டு எந்த மேடையிலும் கலந்துக்காமல் இருக்கிற பல கலைஞர்கள் வந்து ஆர்வத்தோட பங் பங்கேற்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த அரசு யாருக்கு எந்த நெருக்கடியும் தரல. திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் வந்து அத்தனை பேரும் சுதந்திரமாக இயங்குறதுனால இனி வரும் நாட்களில் அந்த மாதிரி காட்சிகளை நம்ம நிறைய பார்க்கலாம்.